ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு பொட்டி கடையை எப்படி சிம்பிளாக நம்ம வழி நடத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எப்படி தொடங்குவது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் வீட்டிலே எப்படி சின்ன தொகையில் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பொட்டிக்கடை தொடங்குவதற்கு ஒரு சுன் சின்னதாக ஒரு இடம் இருந்தால் மட்டும் போதும், நம்ம நீட்டாக அந்த கடையை ரன் பண்ணலாம். அதுக்கு ரொம்ப காசு போட்டு நம்ம அந்த பொருளாக வாங்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி ரொம்பவே நல்லா வழி நடத்தலாம் அப்படி அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாயில் பொட்டி கடை ஆரம்பிக்கலாம், ஐநூறுரூவாவில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஐயாயிரரூவா பத்தாயிரம் ரூபாலையும் ஆரம்பிக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் மொதல் பொருளை வாங்கி வைங்க. அதுலேருந்து நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் அடுத்து அடுத்து பொருளை வாங்கி வைங்க. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் ஐநூறுரூவாங்கும் போது நீங்கள் எல்லா பொருளையும் கம்மி கம்மியாக தான் வாங்குவீங்க. அந்த பொருள் தீர தீர அடுத்து அடுத்தா நீங்கள் வாங்கிக்கலாம், அடுத்தடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப அதிகமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா அந்த பொருள் தீராம் தீரது, அதாவது எக்ஸ்பிரி டேட்டு அதுக்குள்ளேயே வந்துடும். பொருள் தீரத்துக்குள்ளேயே எக்ஸ்பிரி டேட் வந்துடும். அதனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் கடை வைக்கும் போது நீங்கள் வந்துட்டு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நீங்கள் ஆரம்பிங்க. அப்போ தான் நீங்கள் சரியான பொருள்லாம் வாங்கி வச்சு சரியான வழி நீங்கள் கரெக்டாக பார்த்து பார்த்து போக முடியும். இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு நிறையா நஷ்டமாகும் கடையில். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன பொருளாக வாங்கி வைங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு கடன் அவ்வளோக்கு கொடுக்காதீங்க. அதிகமாக கடன் கொடுத்தீங்கனாலும் நீங்கள் வந்துட்டு கடையை இழுத்து சாத்திட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கடன் அதிகமாக கொடுக்காதீங்க. அதே மாதிரி ரெகுலராக மூவ் ஆகிறது, அதே மாதிரி ரெகுலராக மூவ் ஆகிறது என்னென்னா சோப் ஐட்டங்கள், அதே மாதிரி ஷாம்பு, கம்ஃபர்ட்டு, இதெல்லாம் பவுட்ரு, ரின் பவுட்ரு, இது துணி பவுட்ருங்க, அதே மாதிரி யானை விளக்குற சோப்புங்க, இதெல்லாம் ரெகுலராக மூவ் ஆகும். இதெல்லாம் அதே மாதிரி டீ தூள், காப்பி தூள், இதெல்லாம் ரெகுலராக மூவ் ஆகும். இதெல்லாம் எப்பயுமே நம்ம கடையில் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நீ ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு பொருள் இல்லைன்னு சொ சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கடையில் பொருள் இருக்கணும். அதே மாதிரியே அந்த பொருள் கெட்டு போகாமையும் நம்ம பார்த்துக்கணும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா ஈஸியாகவே ஒரு பொட்டி கடையை நடத்தலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்க அதிகமாக வருவாங்கன்னா தொங்குறது தான் அதிகமாக பார்ப்பாங்க. அதனால் தொங்குற ஐட்டங்களில் புதுசு புதுசாகவும் நிறையாவும் வித்தியாசமாகவும் வாங்கி வைங்க. அதே மாதிரி அஞ்சு ரூபாக்குள்ளே வாங்கி வைங்க. அந்த குழந்தைங்க கொண்டு வரதே ஒரே ஒரு காயின், அஞ்சு ரூபா காயின் மட்டும்தான் கொடுத்து விடுவாங்க வீட்டுங்களே. அதனால் அஞ்சு ரூபா பொருளுங்க நிறையா வாங்கி வைங்க. அதே மாதிரி ஒரு ரூபா ரெண்டு ரூபாவில் பாக்கு மிட்டாய், ஒரு ரூபா மிட்டாய்ங்க, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா சில்லறை இல்லாத போது அந்த ஒரு ரூபா மிட்டாய்ங்களே நீங்கள் கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஒரு ரூபா போலோலாம் நல்லாவே மூவ் ஆகும். அதே மாதிரி பிங்கோ பிங்கோ நல்லா மூவ் ஆகும். பிங்கோவும் குர்குரேவும் இது எப்பயுமே கடையில் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு நோட்டு, ஸ்டேஷ்னரி நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதாவது கடைங்க எந்த கடைங்க இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் ஸ்டேஷ்னரி வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் ஸ்டேஷ்னரியும் நல்லா மூவ் ஆகும். அதே மாதிரி தெருவில் வேறு எந்த கடையும் இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொருளை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க. பொருள் பொருள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கஸ்டமரும் இன்க்ரீஸ் ஆவாங்க. அதே மாதிரி நம்ம கடையும் நல்லா பெருசாக பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் லீவ் விடாமல் கடையை நடத்துங்க. அப்போ தான் நீங்கள் லீவ் விட்டீங்கன்னா கஸ்டமர் க மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் லீவ் விடாமல் கடையை நடத்துங்க. பொருள் பொருள் இல்லாமையும் கடையை நடத்தாதீங்க. பொருள் இல்லைனாலும் வரமாட்டாங்க. பொருள் எப்பயுமே நம்ம கடையில் குறையவே கூடாது. அந்த நோக்கத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு நல்ல பொருள் அதிகப்படுத்துங்க. அடுத்து அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி வைங்க. அதே மாதிரி ஜூஸ் ஐட்டங்க வந்துட்டு மழை மழை டைமில் போகாது. அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் ஜூஸ் பாட்டில்லாம் ஒரு அஞ்சு பாட்டில், நாலு பாட்டில், மூணு பாட்டில் இது மாதிரி வாங்கி வச்சா கூட போதும். அஞ்சு பாட்டில் அதிகபட்சம் அவ்வளோதான் போதும்.
அதே மாதிரியே தண்ணி பாட்டில் வீங்க, அதெல்லாம் நல்ல லாபம். லாபம் தர பொருளை அதிகமாக வீங்க. அதிகமாக லாபம் தர பொருளை விற்க விற்க தான் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும். அதே மாதிரியே பொருளும் நீங்கள் அது மூலமாக தான் நீங்கள் அதிகப்படுத்த முடியும். அதனால் அதிகமாக லாபம் வர பொருளை வீங்க. இந்த பிங்கோ லேஸில் லாபம் இல்லை. ஆனால் லாபம் இல்லாதனால ஏன் இதை விற்கிறோம்னா, இது மூலமாக நம்ம வேறு பொருளை விற்று நம்ம லாபத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இதுலேயும் லாபம் இருக்குது, பைசா கணக்கில் இதெல்லாம் லாபம் இருக்குது. இந்த பிங்கோ ஐட்டங்கள், இந்த லேஸ் ஐட்டங்கள், இந்த குர்குரே ஐட்டங்கள், இதில் எல்லாத்தையுமே லாபம் இருக்குது. ஆனால் பைசா கணக்கில் தான் இருக்குது. அதே மாதிரி டீ தூள் இதெல்லாம் பைசா கணக்கு, சோப்பு கடை, சோப்பு, பவுட்ரு இதெல்லாம் பைசா கணக்கில் தான் லாபம் இருக்குது. ஆனால் ஏன் அதெல்லாம் விற்கிறோம்னா, இது மூலமாக தான் நம்ம அந்த லாபம் உள்ள பொருளை விற்க முடியும். அதனால் இந்த பொருளை இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த வேறு பொருள்லாம் நம்ம லாபம் உள்ள பொருள்லாம் விற்கவே முடியாது. ஏன்னா அந்த பொருள்லாம் அத்தியாவசிய பொருள்லாம் நம்ம வித் இருந்தால் தான் அவங்க கஸ்டமர் வருவாங்க. அத்தியாவசிய பொருள் எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, அதே மாதிரி தீப்பெட்டியெல்லாம் சொல்ற தீப்பெட்டியெல்லாம் இருக்கணும். தீப்பெட்டிலாம் அதெல்லாம் லாபம் இல்லை தான். ஆனால் அந்த பொருளில் இருந்தால் தான் கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. தீப்பெட்டி, அந்த பவுட்ரு, சோப்பு, கம்ஃபோர்ட்டு, அதே மாதிரி பிங்கோ ஐட்டங்க, கு குழந்தைங்க வரதே அந்த பிங்கோ ஐட்டங்க, லேஸு லேஸு, குர்குரே இது மாதிரி இதுக்காக தான் குழந்தைங்க வரதே. அந்த பொருள்லாம் நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு பாதிப்படையும் கடை. அதே மாதிரி அந்த டீத்தூள், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் சுத்தமாக லாபம் இல்லை. ஆனால் அந்த பொருள்லாம் கண்டிப்பாக கடையில் இருக்கணும். இதெல்லாம் வச்சுருந்து எக்ஸ்ட்ரா லாபம் தர பொருள் என்னென்னா, இந்த தண்ணி கேன், தண்ணி பாட்டிலு, அதே மாதிரி ஜூஸ் பாட்டிலு இதெல்லாம் லாபம் வரும். இதெல்லாம் அப்போ தான் அப்படி தான் விற்க முடியுமே தவிர நம்ம இந்த ஜூஸ் பாட்டில், இந்த தண்ணி பாட்டிலை மட்டும் வச்சுட்டு நம்ம இந்த கடையை வழி நடத்த முடியாது. அதே மாதிரி இந்த லாபம் தர பொருளை மட்டும் வச்சு நம்ம கடையை வழி நடத்தணும்னா நம்மளால் கண்டிப்பாக வழி நடத்த முடியாது. லாபம் தர பொருளை மட்டும் நம்பாதீங்க. அதே மாதிரியே அத்தியாவசிய பொருள் எப்பயுமே இருக்கிற மாதிரி நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா தான் கரெக்டாக நீங்கள் கடையை வழி நடத்த முடியும். இதே மாதிரி இந்த பொம்மை ஐட்டங்கள்லாம் நிறையா வாங்கி வைங்க. அதே மாதிரி பொம்மை ஐட்டங்கள் இருந்தாவே குழந்தைங்க அதிகமாக வருவாங்க. பொம்மை ஐட்டங்கள் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு ரூபாக்குள்ளே வாங்கி வைங்க. அஞ்சு ரூபா பொருள் நிறையா இருக்கணும், அப்போ தான் குழந்தைங்க வருவாங்க.
அதே மாதிரி ஸ்டேஷ்னரி பொருட்களும் நிறையா வாங்கி வைங்க. ஸ்டேஷ்னரி பொருள் நிறையா வாங்கி வைங்கன்னா, ஏன்னா ஃபெவிகால், ஃபெவிக்விக்கு, ஃபெஃபி இது tape, scale, pencil, eraser, sharpener இதெல்லாம் நிறையா இருந்தால் தான் குழந்தைங்க அதிகமாக வருவாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. அந்த பென்சிலு ஸ்கேல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. பென்சில், ஸ்கேலு, எரேசரு, ஷார்ப்னரு, அதே மாதிரி சாப்பீஸு இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். நல்லாவே மூவ் ஆகும். கண்டிப்பாக கடைங்கள்லாம் நல்லா மூவ் ஆகும். பென்சிலு, எரேசரு, ஷார்ப்னரு இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதே மாதிரியே நிறைய விதவிதமான சாக்லேட்டுங்க வாங்கி வைங்க. சாக்லேட்டுங்க, விதவிதமான விளையாட்டு பொம்மைங்க அஞ்சு ரூபாக்குள்ள எல்லாமே வாங்கி வைங்க. அப்போ தான் நல்லா மூவ் ஆகும். அதே மாதிரி ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா இதுலேயும் நல்லா மூவ் ஆகும். ரெண்டு ரூபா இதில் வந்துட்டு என்ன அப்படியே ரெண்டு ரூபா இதுனா நம்ம வந்துட்டு அதை மாற்றிக்கிது கொடுத்துட்டாங்கன்னா வச்சுக்கோ, கடையில் நம்ம இல்லாத போது வேறு யாரோ வீட்டில் இருக்கும்போது கடையில் வேறு யாரோ பொருள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாற்றி கொடுக்குறனால அதனால நம்மளுக்கு கஸ்டமர் பாதிப்படைவாங்க. அது அதாவது கஸ்டமர் வந்துட்டு நம்ம ரேட்டு மாற்றி கொடுக்கறனால நம்ம ஒரு ரேட்டு கொடுத்துருப்போம். அதே மாதிரி வீட்டில் வீட்டில் இருக்கீங்க ஒரு ரேட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால நம்மளுக்கு வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு அதாவது சந்தேகப்படுவாங்க, இது என்ன ஒவ்வொரு ரேட்டும் ஒவ்வொரு மாதிரி தராங்க. இதனால நம்மளுக்கு வந்துட்டு கஸ்டமர் பா நம்மளுக்கு பாதிப்படைவாங்க, கஸ்டமர் குறைவாங்க. அதனால அதெல்லாம் கம்மி பண்ணிக்கிங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா பொருள்லாம் கரெக்டாக ரேட் பாக்ஸ்லேயே கூட போட்டு வச்சுருங்க. அப் அதனாலேயே கஸ்டமர் கோச்சிக்கிட்டு நிறைய பேர் வராமல் இருப்பாங்க. அதே மாதிரி பொம்மை ஐட்டங்கள் தான் நிறைய பொம்மை ஐட்டங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறது ஃபுல்லாமே பொம்மை ஐட்டங்கள் தான் நிறையா காமிப்பேன். நீங்கள் பார்த்தாவே தெரியுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நிறைய பொம்மை ஐட்டங்கள். அதே மாதிரி ஸ்டிக்கருங்க, ஸ்டிக்கருங்கெல்லாம் நல்ல லாபம் தரும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இங்கே மேக்னெட்டு, அதே மாதிரி இந்த ஸ்லேட்டு, ஏபிசிடி ஸ்லேட்டு, இதே மாதிரி இங்கே பாருங்கள் பொம்மை ஃபுல்லாக பொம்மை, ஸ்நாக்ஸு இது மட்டும் தான் நம்ம கடையிலேயே ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.